எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கங்கள். இன்று நமது Barani Astro world YouTube சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு உண்மையாலுமே ஒரு அழகான ஒரு அற்புதமான ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த பதிவு. அதாவது வாஸ்து அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான கலையிலிருந்து மொத்தம் 8 திசைகளில் வடமேற்கு மூலை அப்படிங்கக்கூடிய வாயு மூலையுடைய அந்தரங்கங்கள் விஷயங்கள் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புத பதிவு. அதாவது நல்லா வாழ்ந்தவர்களை கூட வாழா வெட்டி ஆக்கக்கூடிய வல்லமை கொண்ட வாயு மூலை வடமேற்கு திசை. இந்த பதிவை தான் முழுமையாக இன்றைக்கி ஒரு காணொலியாக பார்க்க போகிறோம். எல்லாருமே வாஸ்து உண்மையா ஜோதிடம் உண்மையா அப்படின்னு ஒரு தாட் வச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த பதிவு இன்றைக்கி போடக்கூடிய ஒரு காரணம் என்னென்னா, கடவுள் இல்லை வாஸ்து இல்லை அப்படின்னு ஒரு சில நண்பர்கள் அவங்களுடைய கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்க. அந்த வாஸ்து ஜோதிடம் இல்லை என்று சொல்ல கண்ணோட்டத்தில் இருந்த ஒரு நண்பரே ஒரு பெரிய ஒரு முக்கியமான ஒரு பிரமுகர், அவரே அவருடைய வீட்டிற்கு நம்ம தான் அந்த வீட்டுக்கு ஒரு வாஸ்து பிளான்களை சரியாக அமைச்சு வாஸ்துப்படி அதை கொடுத்து அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இந்த மாசி 22 வாஸ்து பாலக்கால் போடுறாங்க. அப்போ மேடையில் யார் வேணுமாலும் பேசலாம், ஜாதி இல்லை மதம் இல்லை அப்படின்ட்டு. ஆனால் தன்னுக்குன்னு வர்றப்ப ஜாதி மதம் இதெல்லாம் பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் வாஸ்துங்கிற கலையை அப்படி இல்லைன்னு யார் வேணுமாலும் சொல்லலாம். ஆனால் தனக்குன்னு ஒரு இல்லத்தை அமைக்கும் பொழுது அந்த வாஸ்தை பார்த்து கட்டலாமே அப்படின்னு அவங்களுக்குள்ள உள்ளுணர்வு இருந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் உண்மையான ரியாலிட்டியான ஒரு விஷயம் கூட. அப்போ இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வடமேற்கு மூலையுடைய ஒரு முழுமையான பதிவு. இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஒவ்வொருவரும் கண்டிப்பாக தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாஸ்து பதிவு. இந்த இடங்களில் எந்த விதமான செயல்பாடுகள் பண்ணலாம், என்ன நல்ல பலன்கள் கிடைக்கும், எந்த விதமான கெடுதல்கள் பலன் கிடைக்கும், எந்த ஒரு அறைகள் அந்த இடத்த அமைக்கலாம், நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிகள் என்ன அப்படிங்கக்கூடிய பதிவு தான் இது. பொதுவாக வடமேற்கு மூலை அப்படின்னாவே வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய இந்த மூளைக்கு பேர் தான் வடமேற்கு மூலைன்னு பேர். இதுக்கு வாயு மூலை அப்படின்னு ஒரு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புண்டு. இந்த வாயு மூலையிலேயே பார்த்தீங்கன்னா இரண்டு மூலைகள் இருக்கும். இப்போ நம்ம பொதுவான வாஸ்துல கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, வடகிழக்கு, vadamerkku அப்படின்னு ஒரு 8 திசைகள் இருக்குது. ஆனால் நம்ம குபேர அதிர்ஷ்டக்கலை வாஸ்துல 16 திசைகள் இருக்குது அப்படிங்கிறது நம்மக்கிட்ட படித்த மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த வாயு மூலை அப்படிங்கிறது இரண்டு திசைகளாக வரும். அப்போ வாயு மூலையில் இரண்டு திசைகள் அப்படின்னா வடக்கு சைடில் இருக்கக்கூடிய இந்த இடங்களுக்கு பேர் வடக்கு வாயுன்னு பேர். அதே மாதிரி இந்த மேற்கு சைடில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு மேற்கு வாயுன்னு பேர். இந்த மேற்கு வாயு, வடக்கு வாயு, இதில் எது வலுவான பகுதி, உச்சம் நல்ல பகுதி அப்படின்னு பார்த்தோம்னா வாயு பகுதியிலேயே மேற்கு சார்ந்த பகுதின்னு இருக்குது பார்த்தீங்களா இந்த இடம். இதுதான் தலை சிறந்த உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடிய உச்ச பகுதி. அதுவே வடக்கு சைடு இருக்கக்கூடிய இந்த இடங்கள் இருக்கு பார்த்தீங்களா, வாயு, வடக்கு வாயுங்கிற பகுதி நீசத்தன்மையை கொடுக்கக்கூடிய, நீசம் அப்படின்னா கெடுதல், உச்சம்னா சிறப்பு அப்படின்னு அர்த்தம். முதல்ல வாயு மூலை அப்படின்னா அந்த இடத்துக்கு உண்டான அதிபதி வாயு பகவான்னு பேர். பொதுவாக நம்முடைய வாஸ்துல நம்ம சொல்லக்கூடிய இடத்த வந்து பார்த்திங்கன்னா வாயு மூலைக்கு நிரந்தரம் இல்லாத மூளை அப்படின்னு தான் நான் அடிக்கடி சொல்லிட்டு இருப்பேன். நிரந்தரம் இல்லாத மூளைன்னா அந்த இடத்துல எதுவும் நிரந்தரம் கிடையாது. அப்போ எதுவும் நிரந்தரம் கிடையாது அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த இடத்துல என்னென்ன ஒரு அமைப்புகளை அந்த இடத்த செய்யலாம், செய்யக்கூடாதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நிரந்தரம் இல்லாத இருக்கிறது எதை வேணுமாலும் செய்யலாம். சரி, எப்பேற்பட்ட ஒரு கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, இந்த வாயு மூலை மட்டும் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக பெரிய செல்வந்தராக இருந்தாலும் அவனை தலைகீழாக பிச்சைக்காரன் அளவுக்கு கொண்டு போய் கண்டிப்பாக இந்த மூளை விட்டுரும். இந்த மூளையுடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த மூளைக்கு உண்டான ஸ்பெஷலே பெண்கள் தான் முதல்ல. அப்போ பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய ஆதிக்கம், அடுத்தது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சிறிய குழந்தைகள், அது பெண் குழந்தைகள், அது சின்ன வயசாக இருந்தாலும் சரி, பெரிய வயசாக இருந்தாலும் சரி, கல்யாணமானவங்களாக இருந்தாலும் சரி, கன்னி பெண்களாக இருந்தாலும் சரி, அப்போ அந்த இடம் பெண்களை சம்பந்தப்பட்ட இடம். அதே மாதிரி திருமணம், வாழ்க்கை சொல்லக்கூடிய அந்த இடம். அதே மாதிரி அந்த பெண்கள் தன்னுடைய கர்ப்பத்தில் ஒரு குழந்தைகளை சுமந்து ஒரு குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய இடமும் இந்த இடம்தான். அதே மாதிரி குழந்தைகளுடைய கல்வி அறிவு, அதாவது பெண் குழந்தைகளுடைய கல்வி அறிவு, வளர்ச்சி, அவங்களுடைய முன்னேற்றம், இது எல்லாத்தையும் சொல்லக்கூடியது அப்படின்னா இந்த வாயு மூலை தான். முதல்ல அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ இந்த வாயு மூலையில் எது வைக்கலாம் எது வைக்கக்கூடாது அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பதிவு தான் அது. பொதுவாக வாயு மூலையில் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். முதல்ல திசைகளில் ஒவ்வொரு திசைகள்லையும் 90 90 டிகிரி இருக்குது. 4 மூலைக்கு கிழக்கு 90 டிகிரி, மேற்கு 90 டிகிரி, தெற்கு 90 டிகிரி, வடக்கு 90 டிகிரி. அப்போ 4 × 9 4 9 36, 360 டிகிரி. அப்போ ஒவ்வொரு திசைகளிலும் 90 90 டிகிரி இருக்குது. அப்போ 90 டிகிரி இருக்குது அப்படின்னா இந்த சைடில் வாயு மூலைக்கு மட்டும் எத்தனை டிகிரி அப்படின்னு நம்ம கணக்கு வச்சு பார்த்தோம்னா வாயு மூலைக்கு மட்டும் மொத்தம் 45 டிகிரி. அதில் 22.5 டிகிரி வடக்கு வாயுவுக்கும் 22.5 டிகிரி மேற்கு வாயுவுக்கும் சேரு. இந்த இடத்த 22.5 டிகிரி வடக்கு வாயுவுக்கும் 22 டிகிரி, மேற்கு வாயுவுக்கும் 22.5 டிகிரி. மொத்தம் அந்த வாயு மூலையோடைய மொத்தம் டிகிரினா 45 டிகிரி. பொதுவாக அந்த வாயு மூலை அப்படின்னா இந்த மூளை வந்து பொதுவாக நீண்டுகிட்டு இருந்ததுனாவே முதல்ல அவங்களுடைய வாழ்க்கை கெட்ட விஷயங்களில் அவங்களுடைய குணாதிசயங்கள் நீண்டுகிட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அது நிரந்தரம் இல்லாத மூளைன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ நிரந்தரம் இல்லாத மூளை அப்படின்னா அந்த இடம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா பெண்கள் அந்த வீட்டில் நிரந்தரமாக இல்லாத அமைப்புகளை கொடுக்கும். அதாவது கற்பு பங்கப்படும், கரு அழிக்கப்படும், பெண்களுடைய நல்ல சந்தோஷமான நிகழ்வுகள் நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. அந்த வீட்டில் செல்வம் அப்படிங்கிறது பொதுவாக தங்காது. எவ்வளவுதான் கோடி கோடியாக சம்பாரிச்சு கொண்டாந்து அந்த பெண்களிடம் கொடுத்து வீட்டில் வச்சாலும் அந்த பணம் திவாலாயிரும். இதுதான் அந்த வாயு மூலையோடைய ஒரு விஷயம். அப்போ இந்த வாயு மூலை கெடுதல்னா என்ன, நல்ல பலன்கள்னா என்னன்னு தெரியணும். கெட்டது அப்படின்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு. அப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இந்த வாயு மூலையில் மேற்கு வாயு அப்படிங்கிறது மட்டும்தான் உச்சம், வடக்கு வாயுங்கிறது நீசம். அப்போ இந்த மேற்கு வாயுவில் ஒரு தெருக்குத்தல் வந்ததுன்னா அது இந்த வாயு மூலைக்கு ஒரு நல்ல ஆக்க சக்திகளை கொடுக்கும் இந்த இடத்துல.
தெரு இப்படி வந்து இந்த ஃப்ளாட்டில் குத்துச்சுன்னா அந்த வடமேற்கு மூலை ஒரு வளர்ச்சி கொடுக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய ஆளுமை, பெண்களுடைய கல்வி, பெண்களுக்கு செல்வ செழிப்பு, நல்ல திருமண வாழ்க்கை அற்புதமாக அமையும். அதுவே இந்த வடமேற்குலேயே வாயு மூலையிலிருந்து முதல்ல வந்து ஒரு தெரு அப்படிங்கிறது இப்படி வந்து குத்துச்சுனாவே அந்த வீட்டில் பணம் தங்கவே தங்காது. எவ்வளோதான் கோடி ரூபா போட்டு வீட்டை கட்டினாலும் சரி, ஜாதகங்கள் நல்லா இருந்தாலும் சரி, அந்த தசா புத்திகள் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு கெட்ட காலங்கள் வரும் பொழுது அந்த வீட்டை விற்றுட்டு அந்த சொத்தை பாதுகாக்க முடியாமல் போகக்கூடிய தன்மைகளை எல்லாம் முதல்ல கொடுத்தே தீரும். அப்போ இந்த வாயு மூலையில் முதல்ல தெருக்குத்துகள் மேற்கு சைடிலிருந்து வரக்கூடிய, மேற்கு வாயிலிருந்து வரக்கூடிய தெருக்குத்துகள் உன்னதமான பலன்களை கொடுக்கும். வடக்கு வாயுவிலிருந்து வரக்கூடிய தெருக்குத்து சிறப்பான பலன்களை கொடுக்காது. இதுதான் உண்மை. இப்படி இருந்ததுன்னா வடக்கு வாயுவிலிருந்து தெரு வந்தால் அதிக செலவு, தேவையில்லாத கண்டம், பெண்களுடைய ஒழுக்கம், பெண்களுடைய திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பாதிப்பு கொடுக்கும். ஓகே, அதே மாதிரி இந்த வாயு மூலை இன்னும் கெடுதலான விஷயம் அப்படின்னா என்னென்னா, இந்த வாயு மூலையில் கிணறு டோட்டலாகவே, அது மேற்கு வாயுவாக இருக்கட்டும் வடக்கு வாயுவாக இருக்கட்டும், கிணறு, bore, septic tank, water tank, இது எல்லாம் இருந்தாலும் கூட அது முற்றிலும் வாயு மூலையுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருக்காது, பிரச்சனைகளை உண்டு பண்ணும். ஓகேங்களா? அதுவே இந்த வாயு மூலையில் வீட்டுக்குள்ள படிக்கட்டு, நான் சொல்கிறது ஒரு வீடு இருக்குதுன்னா படிக்கட்டு வாயு மூலையில் வெளிப்பகுதியில் போடலாம், வீட்டுக்கு வெளியே. அதே வாயு மூலையில் வீட்டுக்கு உள்பக்கம் படிக்கட்டு போட்டாலும் அந்த வீட்டில் நிரந்தரமாக வாழ முடியாது, ஒரு நல்ல அமைப்புகளை கொடுக்காது. இது மூணாவது ஒரு கருத்து. அடுத்தது இந்த வாயு மூலையில் நம்ம எந்த மாதிரி ஒரு செயல்பாடுகளை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுக்கு உள்ளே நுழையிறோம் பார்த்தீங்களா, ஒரு தலைவாசல் அப்படிங்கிறது, அது வந்து வாயு மூலையில் வடக்கு பார்த்த வீட்டுக்கு மட்டும் வாயு மூலையில் தலைவாசல் வைக்கக்கூடாது. புரியுதுங்களா? அப்படி வச்சாலும் அந்த வீட்டில் கடன் சுமைகள் அதிகமாகும், வீட்டை பாதுகாக்க முடியாத தன்மைகளை கொடுக்கும். அதே மேற்கு பார்த்த வாயு உச்சமான பகுதி அந்த வீட்டில் மிகுந்த ராஜ யோகத்தை கண்டிப்பாக வாரி வழங்கும். தடமும் வீட்டுக்குள்ளே நுழையக்கூடிய இடமும் வாயு மூலையில் வரக்கூடாது, அதாவது வடக்கு வாயுவில். இது ரெண்டையும் நான் பிரித்து பிரித்து சொல்கிறேன், முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது புரியும்.
சரி, இப்போ இப்படிப்பட்ட ஒரு அமைப்புகளுக்கு கெடுதலான விஷயங்களை பூரா சொல்லிட்டேன். சரி, என்னதான் அந்த இடத்த வைக்கலாம் அப்படின்னம்னா, வடமேற்கு மூலையில் முதல்ல ஒரு கல்யாணமாகாத பெண்களை அந்த மூளை நல்லா இருந்ததுன்னா அந்த மூளையோடைய உபகரிப்பு உள்ள ஒரு படுக்கை அறை அமைங்கிறது அப்படிங்கிற ஒரு ரூமை அந்த இடத்த அமைச்சிங்கன்னா பெண்களுக்கு உகந்த இடம். அந்த பொண்ணுக்கு விரைவில் திருமணமாகி ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமையும் முதல்ல ஒன்று. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்கிப்போர் வைக்கிறது, அப்பப்போ நம்ம விற்கக்கூடிய பொருள்கள், வீட்டில் வந்து ஒரு நெல் ஒரு பொருள் விற்கலான்னு நினைக்கக்கூடிய எல்லா பொருள்களையும் அந்த மூலையில் கொண்டு போய் வச்சோம்னா அது சீக்கிரம் விற்று உங்களுக்கு பொருளாதாரத்தையும் செல்வ நிலையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி வடமேற்கு மூலை அப்படிங்கிறது டக்குன்னு காற்று மாதிரி பறந்துடும். வடமேற்கு வாயுனா காற்று, காற்று மாதிரி பறந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த வாயு மூலையில் பணப்பெட்டி மட்டும் வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா பணம் தங்கவே தங்காது, காற்று மாதிரி போயிடும். அதே மாதிரி ஒரு இடத்த நான் விற்கலான்னு இருக்கிறேன், ரொம்ப சிரமம், அந்த இடத்த விற்றே ஆகணும் அப்படின்னு இருக்கிறவங்க நீங்கள் உங்களுடைய இடத்துடைய மண்ணை இல்லை உங்கள் இடத்துடைய பத்திரத்தை அந்த வாயு மூலையில் தங்க வச்சிங்கன்னா அந்த பத்திரம் உங்களுக்கு கேரண்டி கிடையாது. உடனே டக்குன்னு அந்த பத்திரம் கைமாறி போயிடும், அந்த மண் சொத்துங்கிறது விற்று போயிடும். இதுதான் வாயு மூலையுடைய ஃபுல் ஹைலைட்டே அதுதான். சரி, இதில் இந்த வாயு மூலையில் உள்ள என்னென்ன வைக்கலாம், வெளியே என்னென்ன, அதாவது வீட்டிற்கு, அதாவது ஒரு வீட்டுடைய நிலவுகாலிருந்து வீட்டுக்குள்ளே என்ன வைக்கலாம், வீட்டுக்கு வெளியே என்ன வைக்கலாம் அப்படின்னம்னா, வாயு மூலைங்கிறது காற்று சம்மந்தப்பட்டது தான். அக்னி மூலையில் பெட்ரூம், அதாவது அக்னி மூலையில் சமையல் அமைக்க முடியாத தன்மைக்கு மேற்கு பார்த்த வீட்டுக்கும் தெற்கு பார்த்த வீட்டுக்கும் இந்த வாயு மூலை அப்படிங்கக்கூடிய பகுதியை சமையல் அறையாக பயன்படுத்தலாம் ஒன்று. இரண்டாவது பெட்ரூம், படுக்கை அறையில் இரண்டாவது அறையாக நம்ம முதல்ல அதை வைக்கலாம். மூணாவது டிராயிங் ரூம், அதாவது நம்ம ஏதாச்சும் எழுதுறது, குழந்தைகள் உட்கார்ந்து ஏதாச்சும் டிராயிங் வரைகிறதுக்கு இதுக்கு இந்த இடம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே டாய்லெட் ரூம் அமைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்புகளை கொடுக்கும். அடுத்தது வந்து ஹால், வந்தாங்கன்னா வந்தவங்களை உட்கார வச்சு அனுப்பிச்சுடுறதுக்கு இந்த இடம் ஹால் அப்படிங்கிற இடத்த நம்ம இந்த மூலையில் அற்புதமாக வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஒரு பொருள்களை ஸ்டோரேஜ் பண்ணிக்கோ, ஸ்டோர் ரூம் ஸ்டோரேஜ் பண்ணுறது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த வாயு மூலையுடைய உள்பகுதியில் வைக்கலாம். முதல்ல முழுமையாக வீடியோ பாருங்கள், உள்பகுதியில் வைக்கலாம். இப்படி நான் சொல்லக்கூடிய இரண்டாவது பெட்ரூம், சமையல் ரூம், டாய்லெட் பாத்ரூம், ஸ்டோரேஜ் பண்ணக்கூடியது, ஒரு வீட்டுடைய 4 பேர் வந்தால் உட்காரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய இடத்த குளியல் ரூம், இது எல்லாமே வீட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா ரொம்ப உன்னதமான பலன்களை கொடுக்கும். இதுக்கு மாற்றி நீங்கள் வேறு எதை வச்சாலும் நான் சொல்லக்கூடிய மாதிரி பெண்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். நல்ல செல்வந்தரை கூட பிச்சைக்கார லெவலில் ஆக்கி அந்த வீட்டை விற்பனை பண்ணி கொண்டே விட்டுரும். சரி, வீட்டுக்கு வெளியே வாயு மூலையில் இந்த வீட்டுக்கு வெளியே என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டுக்கு வெளியே வந்து வாயு மூலையில், அதாவது வடக்கு வாயுவில் அப்படின்னு பார்த்தோம்னா நாய்களுடைய தங்கிறதுக்கு ரூம் கொடுக்கலாம். அதாவது நாய் அதாவது வீட்டில் வந்து நாய்களுக்குன்னு ரூம் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த ரூமை வந்து இந்த இடத்துல அமைச்சா ரொம்ப அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி படிக்கட்டு அப்படிங்கிறத இந்த வாயு மூலையில் வெளிப்பக்கம் அமைச்சா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்கள் வீட்டில் ஆடு இருக்குது, மாடு இருக்குது, கோழி இருக்குதுன்னா இந்த மாட்டுக்குன்னு ஒரு கொட்டகை போடுவோம், தொழுவம் அப்படிம்போம். அப்போ இந்த மாட்டு தொழுவம் கால்நடைகளுக்கு உண்டான விவசாயங்களுக்கு தேவையான அறைகளை இந்த இடத்த அமைச்சோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். டாய்லெட் பாத்ரூம் அமைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா படி, வெளிப்பக்கம் படி அப்படிங்கிறது வாயு மூலையில் வெளிப்பக்கத்தில் போடலாம். ஆனால் உள்பக்கத்தில் மட்டும் படிக்கட்டு அப்படிங்கிறது உள்பகுதியில் போடக்கூடாது. அதே மாதிரி வெளிப்பகுதியில் இப்போ இந்த இடத்த வீடு இருக்குது, ஒரு வீடு, அவங்களுக்கு ஒரு கிளை வீடு, ஒரு சின்னதாக வந்து ஒரு ரூம் கட்டுறதுன்னா கரெக்டாக இந்த இடத்த ஒரு கிளை வீடு அப்படிங்கிறத தாராளமாக வாயு மூலையில் அவங்க அமைச்சுக்கிட்டால் சிறப்பான பலன்கள் கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு பெரிய வசதியாக இருக்கிறவங்க வாட்ச்மேனுக்கு ரூம் கட்டி கொடுப்பாங்க. அந்த வாட்ச்மேன் தங்கிறதுக்கு இந்த ரூமுகளை நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி கார் நிறுத்துறதுக்கு இந்த இடங்களை நம்ம வாயு மூலையில் வெளியே பயன்படுத்தலாம். இப்படி நம்ம சொல்லக்கூடிய இடங்கள்ல இது எல்லாம் சரியாக அமைச்சிங்கன்னா அந்த வீட்டில் பெண்களுடைய வளர்ச்சி, குழந்தைகளுடைய ஆதிக்கம், நல்ல செல்வ செழிப்பு, அந்த வீட்டில் நிரந்தரமாக வாழக்கூடிய ஒரு தன்மை, இது எல்லாம் அற்புதமாக கிடைக்கும். அதை விடுத்து அந்த வாயு மூலைங்கிறது நீண்டுக்கிட்டு, அதாவது இப்படி கிராஸாக போகிறதோ, நீண்டு இருந்தாலோ, கிணறு இருந்தாலோ, போர் இருந்தாலோ, இல்லை செப்டிக் டேங்க் இருந்தாலோ, இது எல்லாமே அந்த இடத்துல பிரச்சனையை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ள படிமுட்டும் இந்த வாயு மூலையில் வராமல் நம்ம பார்த்துக்கணும். இப்படி பார்த்துக்கிட்டா அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல செல்வ செழிப்பும் வாழ்க்கையில் அந்யோன்யமும் நிச்சயமாக கிடைக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்றம் இல்லை. நீங்கள் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து வரக்கூடிய வீடியோவையும் பாருங்கள். நான் இதில் சில விஷயங்களில் சொல்கிறதுக்கு கூட ஒன்று ரெண்டு கூட நம்ம விட்டுருப்போம், அது நம்மளை அறியாமல் மறந்துருக்கலாம். அதை உங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்களை நம்ம சொன்னீங்கன்னா நான் அதுக்கு உண்டான பதிவுகளை நான் இதில் அவசியம் போடுறேன். மேலும் இந்த பதிவோடு நான் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.